ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கொண்டல் என்ற திரைப்படத்தில் மற்றொரு அற்புதமான பாடல், கடலம்மா கரஞ்சல்லே பெற்றது கண்ணீரெல்லாம் அவளலே கட்டது அப்படிங்கிற ஒரு பாடல். அதனுடைய வரிகள் ஆழமான வரிகள். கடலுக்கு செல்லும் மீனவர்களை பற்றி பாடும் ஒரு அற்புதமான பாடல் அது.
கடலம்மா கரங்கள பெற்றது.
கடல் அன்னையின் குழந்தைகளான மீனவர்களுக்காக கடல் அன்னை அழுகிறாள். நம் இனத்தவர் பலர் மரணித்து கடல் ஆழத்தில் பாறைகளுக்கு இடையே புதைந்து விட்டார்கள். இருப்பினும் நாம் வலைக்காரர்கள், நாம் கடல்காரர்கள், நாம் புயல்களை எதிர்த்து நிற்பவர்கள். நடுக்கடலில் நிற்கும் நமக்கு கரைகள் தெரியவில்லை, எங்கும் கடல்தான் தெரிகிறது. நம் படகு கரை சேருமா? அது எப்போதும் கேள்விக்குறிதான். கடல் அன்னையின் குழந்தைகளான மீனவர்களுக்காக கடல் அன்னை அழுகிறாள் அப்படிங்கிற அர்த்தத்தோடு அமைந்த ஒரு அற்புதமான பாடல் அது. வேடனின் கம்பீரமான குரலில் கேட்கும்போது மீனவர்கள் மட்டுமல்ல, அனைத்து இளைஞர்களும் இளைஞிகளும் கண்ணீர் விடுகிறார்கள். அந்த அளவுக்கு ஒரு டச்சிங்கான பாடல் அது.